Class 2. இந்த வீடியோவில் நாம் ஆரா பற்றியும் சக்ராஸ் பற்றியும் பார்க்கலாம். நார்மலாக நமக்கு வந்து நம்மளுடைய உடம்பு தெரியும், அதை சுற்றி வந்து ஒரு சக்தி இருக்குது. அதை என்ன சொல்லுவாங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நாம் ஆரான்னு சொல்கிறோம். இந்த ஆரான்றது மொத்தம் 7 லேயர்ஸ் இருக்குது. இந்த 7 லேயர்ஸில் அந்த 7th layer, கடைசி லேயர் இருக்குது இல்லையா, நார்மலாக ஒரு மனுஷனுக்கு 1 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குமா. அது அந்த உள்ளே இருக்கிற ஃபஸ்ட்டு லேயர் நம்ம உடம்புக்கு பக்கத்தில் இருக்கிறது 5 to 6 inches distance இருக்கும். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் எதை பொறுத்து அமையும் அப்படின்னா, எந்த அளவுக்கு அவங்களுக்கு உடல் சக்தி, மனசக்தி, தியானம், பக்தி இதிலெல்லாம் அதிகமாக ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த ஆரா வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு நோய்வாய்ப்பட்டோ இல்லைன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்லேயோ கவலையோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரா கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப கம்மியாகிடும். அங்கங்கே வந்துட்டு ஒரு ஆரா டேமேஜ் ஆகிற மாதிரி ஆகிடும். அதே சமயத்தில் இந்த புல் ஆறால 7 சக்ராஸ் இருக்குது. என்னென்ன சக்ராஸ் அப்படின்னா சகஸ்ராரா, ஆக்னேயா, விஷுத்தி, அநாகதா, மணிப்பூரகா, சுவாதிஷ்டானா, மூலாதாரா. இந்த 7 சக்ராஸுமே வந்துட்டு அதுவுமே நம்மளுடைய சக்தியை வந்து உள்வாங்கி வெளியே விடுது. நாம் வந்து மூக்கில் தான் மூச்சு விடுறோம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அந்த சக்ராஸுமே வந்துட்டு மூச்சு விட்டுட்டு தான் இருக்கும். அதை பொறுத்த வரைக்கும் பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி கொடுக்கறது, வெளியே விடுறதும் அதோடைய ஒர்க்காக இருக்கும். அந்த சக்ராஸை நாம் சமநிலையில் எப்போவும் வச்சிட்ருக்கணும். அந்த சக்ராஸ் பாதிக்கப்பட்டாலுமே அந்தந்த இடத்துல அந்த சக்ராஸ் சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் நோய்கள் வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இப்போ நாம் ஃபஸ்ட்டு சக்ரா பார்க்கலாம். சகஸ்ராரா சக்ரா. இது வந்து க்ரௌன் சக்ரான்னு சொல்லுவாங்க. தலை உச்சியில் இருக்கும். இந்த சக்ரா உச்சந்தலையில் மேல் பாகத்தில் அமைஞ்சிருக்கும். இதுடைய கிளாண்ட் வந்து பைனல் கிளாண்ட். இந்த பீனியல் கிளாண்டு சொல்லுவாங்க தெரியுமா, அது பைனல் சுரப்பி. இது நாளமில்லா சுரப்பி. இது இந்த சக்ராவுடைய கலர் வந்து ஊதா கலர். இது மொத்தம் 1000 இதழ்களுடைய சக்ரா. இது எந்தெந்த பகுதியெல்லாம் இது கண்ட்ரோல் பண்ணுதுன்னா மூளை, வலது கண் இதெல்லாம் சரியாக இயங்கிறதுக்கு இந்த சக்ரா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இது வந்து ஒற்றை சக்ரா. இந்த ஒற்றை சக்ரா அப்படின்னா சகஸ்ராரா அண்ட் மூலாதாரா மட்டும் ஒற்றை சக்ராவாக இருக்கும். ஏன்னா இது உச்ச நிலையில் இருக்குது, மேல் நோக்கி இருக்கும் ஒரு சக்ரா. ஆக்னேய சக்ரா 2 புருவத்துக்கும் மத்தியில் இருக்கிற சக்ரா ரெட்டை சக்ரான்னு சொல்லுவாங்க. மீதி இருக்கிற 5 சக்ராவுமே ரெட்டை சக்கரங்கள். எப்படின்னா ஃப்ரண்ட்டில் இருக்கும், சேம் அதே நேர் எதிரில் பேக்லேயும் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு ரெட்டை சக்கரம். இது வந்து ஒற்றை சக்கரம். ஒற்றை சக்கரம்னா உச்சந்தலையில் வானத்தை நோக்கி இது இருக்கும். ஸோ இது வந்து இந்த சக்கராவே வானத்தை நோக்கி இருக்குது இல்லையா. ஸோ இந்த சக்கரா நல்லா இயங்குச்சுன்னாவே நாம் அந்த இறைவனை நாம் வந்து உணர்வோம். அது தவிர மூளை சம்மந்தப்பட்ட, தலை சம்மந்தப்பட்ட அத்தனை வியாதிகள், மன நோய்களுக்குமே இந்த சக்ரா நல்லா இயங்க வச்சோம் அப்படின்னா அந்த நோய்கள் எல்லாம் குணமாகும். இந்த சக்ராவுடைய மந்திரம் ஓம். ரெய்கி சக்தியை உள்வாங்கிறதுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான சக்ரா சகஸ்ராரா சக்ரா. அடுத்த சக்ரா ஆக்னேய சக்ரா. ஆக்னேய சக்ரா ரெட்டை சக்கரம். ரெட்டை சக்கரான்னா ரெண்டு புருவத்துக்கும் மத்தியில் முன்பக்கமாக ஒரு சக்ராவும், நேரதில் அப்படியே தலையுடைய பின்பாகத்தில் ஒரு சக்ராவும் இருக்கும். இது ரெட்டை சக்ரா. இந்த சக்ரா பிட்யூட்டரி கிளாண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இந்த கிளான்ஸ்லேயே இருக்கிற கிளான்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் தான் மாஸ்டர் கிளாண்டு. அந்த கிளாண்ட் நல்லா ஒர்க் பண்ணாலே மற்ற எல்லா கிளாண்ட்ஸும் நல்லா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் சக்ராஸ்லேயுமே இந்த சக்ரா நல்லா ஒர்க் பண்ணிச்சுன்னா மற்ற சக்ராஸை அது நல்லா இயங்க வைக்கும். இது வந்து மூளையுடைய அடிபாகம், சென்ஸ் ஆர்கன்ஸ் அண்டு இடக்கண், இதெல்லாம் வந்து அது கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்குது. அது தவிர எந்தெந்த நோய்களை தீர்க்கும் அப்படின்னா தலைவலி, ஒற்றை தலைவலி, சைனஸ், மூக்கடைப்பு, காது வலி, இந்த மாதிரி அந்த தலை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் போகும். காது கேட்காம இருக்கிறது, பேச முடியாமல் இருக்கிறது, இந்த படிப்பில் வந்து ரொம்ப மந்தமாக இருப்பாங்க, மெமரி பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும், அவங்களுக்குமே வந்துட்டு இந்த சக்கராவை ஆக்டிவேட் பண்ணணும். இதுடைய மந்திரம் ஆம். இதுடைய கலர் வந்துட்டு இண்டிகோ. இது இன்னொரு சக்கரா சொன்னேன் இல்லையா, அது பின்பக்கமாக இருக்கும்ன்ட்டு, அது வந்து பின்மண்டை வலி அதெல்லாமே வந்துட்டு சரிப்படுத்தும். ஸோ நீங்கள் ஆக்னேயா சக்கராவை நீங்கள் நாம் என்ன பண்ண போகிறோம், ரெண்டு கையை வச்சு முன்பக்கம் பின்பக்கம் இந்த மாதிரி வச்சு நாம் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். அடுத்த சக்கரா விஷுத்தி சக்கரா. விஷுத்தி சக்கரா வந்துட்டு தொண்டையின் அடிப்பகுதியில் இருக்குது. அது வந்து நீல நிறம் இருக்குது. இந்த விஷுத்தி சக்கரா வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு விஷுத்தி சக்கராவை நாம் நல்லா சமநிலைப்படுத்திட்டோம்னாலுமே போதும். தைராய்டு, பாரா தைராய்டு இந்த மாதிரி கிளான்ஸ் எல்லாமே அதுதான் கண்ட்ரோல் பண்ணுது. அது தவிர இந்த குரல் வலி சம்மந்தப்பட்ட நோய்கள், தொண்டை வலி, டான்சில்ஸ், குழந்தைங்களுக்கு வந்து டான்சில்ஸ் வரும். அந்த டான்சில்ஸ் வீங்கிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. டான்சில்ஸ்ன்றதே வந்துட்டு என்ன சொல்ற, ஒரு சேஃப்டி கார்டு மாதிரி, அவங்க ஒரு காவலுக்கு இருக்கிற மாதிரி, நோய் கிருமிகள் உள்ளே வராமல் தடுக்கிற ஒரு விஷயந்தான் டான்சில்ஸு. இப்போது அதை வந்து டான்சில்ஸை போய் அஃபெக்ட் பண்ணுறதால தான் அது வீங்குதே. அதை நாம் என்ன பண்ணுறோம், ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு அடிக்கடி என்ன ஆகும்னா ஃபீவரு அதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும் கண்டினியூவாக. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நாம் அந்த விசுத்தி சக்கராவை நல்லா நாம் ஏங்க வச்சுட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே குணமாயிடும். இதோடைய மந்திரம் வந்துட்டு ஹாம், கலர் வந்து நீல நிறம்.
நான்காவது சக்ரா அநாகதா. இது வந்துட்டு ஹார்ட் சக்ரான்னு சொல்லுவாங்க. இது என்ன கிளாண்டை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா தைமஸ் என்ற கிளாண்டை வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இந்த சக்ரா நாம் நல்லா ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா இதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த சக்ரா நல்லா ஒர்க் ஆகிறவங்களுக்கு அன்பும் கருணையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது தவிர நமக்கு வந்து இதயம், நுரையீரல் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுமே இதில் வந்து தீர்வாகும். இந்த 4 சக்ராஸ் இருக்குது தெரியுமா? சகசாரா, ஆக்னேயா, விசுத்தி அண்ட் அநாகதா. இது வரைக்குமே நீங்கள் வந்து நல்ல சமநிலையில் அதை நல்லா இயங்க வச்சுட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இறை சக்தி ரொம்ப அதிகமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ இந்த சக்ராவால் குணமடைகிற நோய்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப வெறுப்பாக இருந்தால், அதே சமயத்தில் உள்ளத்தில் அமைதி இல்லாமல் இருக்கிறது, இதயம் சம்மந்தமான நோய்கள், ஆஸ்துமா, அல்சர், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறது, இந்த மாதிரியான நோய்களுக்கு எல்லாமே இந்த சக்ரா மேலே நம்ம கையை வச்சு அதை சரிப்படுத்தலாம். இந்த சக்ராவும் ரெட்டை சக்ரா தான். கரெக்டாக நீங்கள் முன்னாடி வைக்கிற மாதிரி நேர் எதிரில் பின்பக்கமாக முதுகில் வைக்கணும். அதே மாதிரி தான் விஷுத்தி சக்ராவுமே ரெட்டை சக்ரா தான். அடுத்த அஞ்சாவது சக்ரா வந்துட்டு மணிப்பூரக சக்ரா. மணிப்பூரக சக்ரா வந்து வயிற்றுடைய மேல்புறமாக இந்த விலா எலும்பு இருக்கு இல்லையா, அதோடைய கடைசியில் எட்ஜில் வயிற்றுக்கு மேல் வயிற்றில் இருக்கும். அது ஃப்ரண்ட்லேயும் இருக்கும், அதே சமயத்தில் ரெட்டை சக்ரா அது பேக்லேயும் இருக்கும். ஸோ இந்த சக்ரா எதுக்கெல்லாம் நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா வயிறு சம்மந்தமான அத்தனை வியாதிகளுக்குமே இது வந்து சரி பண்ணும். செரிமான பிரச்சனை, சிறுகுடல், கணையம், கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை எல்லாமே இந்த சக்ராவில் தான் அடங்குது. ஸோ இந்த டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, இன்சுலின் சரியாக வரல, அந்த மாதிரி எந்த கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இந்த சக்ராவை நீங்கள் சரி பண்ணினாலே போதும். அது தவிர வந்துட்டு இந்த சக்ரா வேறு எதுக்கெல்லாம் அப்படின்னா ரொம்ப போதைக்கு அடிமையானவங்க, குடிப்பழக்கம் இருக்கிறவங்க, ரொம்ப வெறுப்பாக கோபமாகவே இருக்கிறவங்க, அவங்களெல்லாம் கூட வந்துட்டு இந்த சக்ராவை நம்ம சரி பண்ணுறது மூலமாக அவங்களையுமே மாற்ற முடியும். அதே மாதிரி பின்புறமாக இருக்கிற மணிப்பூரக சக்ரா வந்துட்டு முதுகு வலி, சிறுநீரக கோளாறுகள் எல்லாத்துக்குமே அது வந்து சரியாகும். இதோடைய மூல மந்திரம் ரம். இது வந்துட்டு மஞ்சள் நிறமுடையது. ஆறாவது சக்ரா சுவாதிஷ்டான சக்ரா. அது வந்துட்டு டெஸ்டிஸ் அண்ட் ஓவரி, இந்த ரெண்டு நாளமில்லா சுரப்பிகளையும் அதை கண்ட்ரோல் பண்ணுது. பெண்களுக்கு இந்த கருப்பை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும், ஆணுறுப்பு அதை சார்ந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே இது தீர்வாக இருக்கும். அந்த சக்கரா எங்கே இருக்குன்னா கரெக்டாக அந்த தொப்புளுக்கு 4 விரல் வச்சிங்கன்னா அதுக்கு கீழே கரெக்டாக அந்த பிளேஸில் அந்த சக்கரா இருக்கும். இதுவுமே ரெட்டை சக்கரா, முன்புறம் ஒன்றும் பின்புறம் ஒன்றும் இருக்கும். இந்த சக்கரா ஆரஞ்சு கலராக இருக்கும். இதோடைய மூல மந்திரம் வம்.
ஏழாவது சக்ரா மூலாதார சக்ரா. மூலாதார சக்ரா அட்ரினல் கிளாண்டை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுது. இது வந்து ஒற்றை சக்கரம். இது முதுகெலும்பு நுனி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இது அமைஞ்சிருக்கு, கீழ்ப்பக்கமாக அமைஞ்சிருக்கும். இது வந்துட்டு இதுவுமே வந்துட்டு இந்த அடிபாகம் இருக்கிற அத்தனை விஷயங்களையுமே இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். அடிவயிற்றுல இருக்கிறது, தென் ஆண் உறுப்பு, பெண் உறுப்பு, இது சம்மந்தமான அத்தனை பிரச்சனைகளையுமே இது வந்து தீர்க்கும். நார்மலாக இந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்துக்குமே வந்து மூலாதார சக்கராவை தான் வந்துட்டு நாம் சமநிலைப்படுத்த வேண்டியது வரும். ரெண்டு கால் ஃபுல்லாகவே இந்த சக்கராவுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதே சமயத்தில் இந்த சக்கராவில் தான் வந்துட்டு இந்த குண்டலினி சக்தி இருக்குது. இந்த சக்கராவை வந்து ரொம்பவும் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறப்போ குண்டலினி சக்தி மேலெழுந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நிஜம்தான். அந்த பவர் வந்துட்டு அந்த இடத்துல இருக்கும். நீங்கள் வந்துட்டு அந்த மூலாதார சக்கரான்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான சக்கரா அது. அந்த சக்கராவும் நம்ம வந்துட்டு கரெக்டாக வச்சுருந்தா தான் நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை, இந்த ஃபினான்ஷியல் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக வரும். சிறுநீரக கற்கள், சிறுநீரகம் சுருங்குதல், சிறுநீரக செயலிழப்பு, இந்த பெருங்குடல் சம்மந்தமான நோய்கள், இந்த பைல்ஸ் எல்லாமே கூட வந்துட்டு இந்த சக்கராவை நாம் சரி பண்ணாலே சரிப்படுத்திடலாம். இந்த ஆப்ரேஷன் பண்ணணுன்ற மாதிரி நிலைமையில் இருந்தாலுமே நாம் ரெய்கி கொடுக்கறது மூலமாகவே அதை வந்து குணப்படுத்த முடியும். இந்த சுவாதிஷ்டானா சக்கராவில் என்னென்ன நோய்கள் எல்லாம் குணப்படுத்த முடியுமோ அது சம்பந்தமான நோய்களை மூலாதார சக்கராவில் கை வச்சுமே நாம் வந்து குணப்படுத்தலாம். இந்த மாதவிடாய் கோளாறுகள், மலட்டுத்தன்மை, இந்த கருப்பை கட்டிகள் எல்லாமே வந்துட்டு சரியாகும். நார்மலாக இந்த 7 சக்கராவில் ஏதாவது ஒரு சக்கரா அஃபெக்ட் ஆனாலுமே எப்படியும் மற்ற சக்கராஸுமே அஃபெக்ட் ஆகும். நமக்கு வந்து ஒரு நோய் வந்திருக்கு அப்படின்னா நம்ம அந்த இடத்துக்கு மட்டும் டாக்டர்கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிப்போம். பட் ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு அந்த நோய்ன்றது மற்ற பார்ட்ஸையுமே பாதித்து தான் இருக்கும். அதே மாதிரி தான் சக்ராஸில் இந்த ரெய்கி ட்ரீட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் எல்லா சக்ராஸுமே நாம் வந்துட்டு ரெய்கி கொடுத்து அதை வந்து சரி பண்ணுறோம். இந்த சக்ராஸ் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு ஆண்டனா மாதிரி இந்த பிரபஞ்ச சக்தியை அபரிமிதமாக உள்வாங்குற சக்தி அதுக்கு வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம சரிப்படுத்திட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்துட்டு நம்மளுடைய மனமும் சரி உடலும் சரி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ தியானம் இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சக்ரா தியானம் பண்ணணும், ஆழ்நிலை தியானம் பண்ணணும். இந்த ரெண்டுமே எப்படி பண்ணணும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அடுத்த வீடியோஸில் நான் கொடுக்குறேன். Okay, thank you.